Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். கொஞ்சம் ஒர்க் பிஸி அப்படிங்கிறதுனால என்னால் தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியல. இனி வந்து வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோ தாங்க. சூப்பராக அந்த ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடிய ரோஸ் ஜாஸ்மினை நான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தர்ஷிதா அப்படிங்கிறவங்க என்னுடைய மல்லி செடியில், அவங்க வந்து இருவாச்சி மல்லி செடியில் வந்து சொல்லியிருந்தாங்க, மொட்டு வந்து மலராமலே வந்து காயுது, அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். எல்லா மல்லி செடிகளுக்கும் பொருந்தும். இந்த தண்ணியை தெளிச்சு விடுங்க, இனிமே மொட்டுக்கள் காயாது கருகாது, எப்பவுமே மல்லி மொட்டுக்கள் ஜம்முன்னு மலரும். அது என்ன தண்ணி நான் தெளிக்க போகிறேன் தெரிஞ்சுக்கணுமா? ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் Kallikkaatu Kuyil சேனல் வீடியோக்களை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக லைக் கொடுத்துட்டு தொடர் வீடியோக்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், பூக்கள் எல்லாம் அழகாக மலர்ந்துருக்கிறத நான் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம செடியில் வந்துட்டு அந்த மொட்டு காயக்கூடிய பிரச்சனை, பழுப்பாகக்கூடிய பிரச்சனை எதுவுமே வர்றது கிடையாதுங்க. என்ன ரீசன்னு சொல்லிடுறேன். ஒரு ஹெல்த்தியான மல்லி செடி பார்த்தீங்கன்னா அழகாக மொட்டுக்களை வைக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக முதிர்ச்சி அடைஞ்சு முதிர்ந்த மொட்டுக்கள் வந்துட்டு அப்படியே அடுத்தடுத்த மாலை பொழுதுல வந்து பூக்களாக மாறுங்க. இந்த மல்லிச்செடி வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது, அதாவது பூஞ்சான் தாக்குதல், செர்கோஸ்போரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஞ்சான் இருக்குங்க. அந்த பூஞ்சை நோய் தாக்கும் பொழுது இலைகளில் தாக்குச்சு அப்படின்னா இலைகளில் வந்து புள்ளி புள்ளியாக மாறி அந்த இலைகள் பழுத்து காஞ்சி மொறு மொறு மொறுன்னு அப்படியே உடஞ்சி உதிர்ந்துரும். அதுவே வந்துட்டு அந்த செர்கோஸ்போரா அப்படிங்கிற பூஞ்சான் வந்து மொட்டுக்களை தாக்குது அப்படின்னா எப்படி வந்து இலைகள் வந்து பழுத்து உதிருதோ அதே மாதிரி மொட்டுக்களும் பழுத்து காஞ்சு கருகி உதிர்ந்துரும், மலரவே மலராது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம சிம்பிளாக ஒரு ஃபங்கிசைடு நம்ம வீட்டு கிச்சன்லேயே இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து புளிச்ச மோர் பூச்சி விரட்டி அப்படின்னு ஒரு லாங் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். புளிச்ச மோரை எப்படி பூச்சி விரட்டியாக மாற்றுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு வேற எந்த விதமான ரெமடியும் தேடி ஓட வேண்டாங்க. வார வாரம் வாரம் ஒரு முறை நல்ல புளிச்ச மோரை மிக்சியில் அடித்து சம அளவு தண்ணி சேர்ந்து அந்த செடியுடைய மல்லி செடியோட மண்ணுக்கு கொடுத்துக்கிட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு முறை அதே மாதிரி அந்த இலைகள் மேலேயும் தெளிச்சுக்கிட்டு வாங்க. புளிச்ச மோர் அப்படிங்கிறது ஒரு மிக சிறந்த பூச்சி விரட்டி, பூஞ்சான் கொல்லி அப்படின்னு தான் நான் சொல்லி சொல்லுவேன். ஒரு பெஸ்ட்டான ஃபங்கிசைட் அப்படின்னா அந்த புளிச்ச மோர் தான். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னுடைய மல்லிச்செடியில் எந்த பூஞ்சான் தாக்குதலும் இல்லை, மொட்டுக்கள் கருகி காயக்கூடிய பிரச்சனையும் இல்லை.
இருந்தாலும் நான் வார ஒரு முறை புளிச்ச மோரை மல்லிச்செடிகளுக்கு இலைகள் மேலேயும் தெளித்து விடுவேன், அந்த மண்ணுக்கும் கொடுத்துக்கிட்டு வருவேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்கறதுனால அந்த செர்கோஸ்போரா அப்படிங்கிற பூஞ்சான் தாக்குதல்லேருந்து நம்ம மல்லிச்செடி தப்பிச்சிரும். மொட்டுக்களும் வந்துட்டு ஜம்முன்னு மலர்ந்து வாசம் வீசுவாங்க. உங்களுக்கு பூச்சி தாக்குதல் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த ரெமடியை நீங்கள் பண்ணலாம். இந்த புளிச்ச மோர் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான பூக்களும் கிடைக்கும். பிடிச்சிருக்குங்களா?
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.